எண்பத்தஞ்சு கிலோ எப்படி ஏற போகிறோன்னு தெரியல, பார்ப்போம்.
ஐயோ.
மயக்கம் வர மாதிரி இருக்குடா, கொஞ்ச நேரம் நடுங்கிடுச்சு எனக்கு. வாங்க. எப்பா வேறு லெவலில் இருக்குது பர்வதமலை. பயங்கரமான அட்வென்ச்சர், பயங்கரமான த்ரில்லிங்காக இருக்குது.
பருவத பாய்ஸ் நாங்க.
ஆமாம்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பர்வதமலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். நானும் என் மச்சானும் பைக்லேயே எங்கள் ஊர் கடலூர்லேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பர்வதமலைக்கு நானும் என் மச்சானும் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். பர்வதமலைக்கு வந்தாச்சு. காலையில் ஆறு மணிக்கு தான் வந்தோம் நாங்கள். இங்கே வர வழியில் ஒரு பெரிய கிணறு ஒன்று பார்த்தோம். பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது.
சென்டரில் ஆ போடு. ஏய் சூப்பராக இருக்குடா. சென்டரில் போடுறான். ஏன்டா எங்கே போயிட்டேன்?
இந்த கிணறுலாம் பார்த்தாலே சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. அப்போல்லாம் வந்து கிணத்துல ஒரு பாம்போ ஒரு மாமையோ இருந்தாலும் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கல்லால் அடிப்போம். அப்போல்லாம் எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கோன்னு ரொம்ப அதை நினச்சாலே ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த கிணறு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு அடி இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆழமாக இருக்குது. பர்வதமலை அடிவாரத்திலே பார்க்கிங் இருக்குது. டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தால் அங்கே பார்க் பண்ணிக்கலாம். சார்ஜ் வந்து இருபது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பர்வதமலைக்கு வந்திருக்கோம். அது தெரியுதுல்ல, அந்த அந்த மேக மூட்டத்தில் நடுவில் சிவன், அவங்கள தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி ஏற போகிறோன்னு தெரில. சிவன் தான் துணை இருக்கணும். ஓம் நமச்சிவாய. வாங்க போகலாம். மச்சான் ஆல்ரெடி அவனுக்கு வீடு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு பெரிய வீடாக கட்ட போகிறேன்னு ஆசைப்பட்டு சாமி வேண்டிக்கிட்டு கல் வைக்கிறான்.
நாங்கள் ஏப்ரல் மாதம் வந்ததால் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இது வெய்ய நாளுன்றதால.
இன்னும் நாலு மாடியா? டேய், உங்கள் ஏரியா அளவோடய மூணு மாடி தான்டா. ஏன் விஷ்ணு அந்த மலை மேலே ஏற மாட்டியா?
இல்லை இல்லை, அது மேலே பாறை. இது இந்த மலை மேலே இது பாறை, இது செங்குத்தாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது. ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி தான் இருக்குது. போதிய உணவும் இல்லை. நாங்கள் எப்படி தான் ஒழி ஒழி பிறைக்க போகிறோன்னு தெரில.
ஆமாம், பேர் கிரில்ஸ் மாதிரி நாங்கள் சர்வே பண்ணணும்.
என்ன பண்ண போகிறோன்னு தெரில. வரவன் போகிறவங்ககிட்ட தான் பிடுங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆஞ்சநேயர் மாதிரி.
பார்க்கிங்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அங்கே ஒரு கோவில் இருக்கும். அங்கே அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அன்னதானம் கொடுப்பாங்க. சாப்பாடு கஞ்சி ப்ளஸ் ஊறுகாய் கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. சாப்பாடு இந்த மாதிரி தட்டில் வாங்கி சாப்பிட்றது வந்து ஸ்கூல் ஞாபகம் தான் வருது. சின்ன வயசுலலாம் ஸ்கூல் கிளாஸ் எடுக்கும்போது எப்படா பெல் அடிப்பாங்கன்னு, லன்ச் டைம் எப்படா வரும்ன்ற ஒரு ஃபீல் இருக்கும். என் மச்சான் வந்து தட்டை வாஷ் பண்ணி எடுத்தாந்து வைக்கிறான்.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். அங்கே மறுபடியும் ஒரு கிணறு வந்தது, மிகப்பெரிய கிணறு. இதுவும் ரொம்ப ஆழமாக இருந்தது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய கிணறு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எல்லாம் பாறைங்க இருக்கிறதால எல்லாருமே கிணறு வெட்டி தான் தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஸ்லோ மோஷன் வீடியோவுக்கு சூப்பரான பிஜிஎம் போடலாம், ஆனால் எல்லாமே காப்பிரைட்ஸ் ஆகுது. பருவதமலை அந்த மலையோட ஹைட்டை பார்த்தோன்னே நாங்கள் ரொம்ப பிரமிச்சிட்டோம். எப்பட்றா அந்த இவ்வளோ ஹைட்டில் ஏற போகிறோம், சாமி போய் பார்க்க போகிறோன்னு.
இன்னும் அரை கிலோமீட்டர் கூட போகல, ஒரே டயர்ட் ஆயிடுச்சு.
நாங்கள் போன டே வந்து சண்டேன்றதால ஓரளவுக்கு மீடியமான க்ரௌடு இருந்தது. இந்த ஐஸ் பார்த்தோன்னே, இந்த குரங்கு ஐஸ் சாப்பிட்றத பார்த்தோன்னே, ஐயோ இந்த குரங்கு ஐஸ் சாப்பிடுதே, உடம்புக்கு நல்லது இல்லையே அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஆனால் நாங்கள் மலையை உச்சியில் ஏறிட்டோன்னே அந்த ஐஸ் கிடைக்கலையேன்னு ஒரு ஃபீல் ஆகிடுச்சு எங்களுக்கு. எப்போவுமே ஹில் ஸ்டேஷன் போகிறோன்னா ஆரஞ்சு ஃப்ரூட்ஸு பழம் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா அது வந்து எனர்ஜி கொடுக்கும் நமக்கு, த்ரோட் வந்து சீக்கிரம் ட்ரை ஆகாது. அப்புறம் வந்து நம்ம மலை ஏறுறோன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வாக்கிங் போகிறது பெஸ்ட்டு.
நல்லடமா பார்த்து உட்காரான்னா இவனுக்கு டயர்டே ஆகலையாம். பெரியவருக்கு கூட பார்க்காம பர பரன்னு பிடிச்சி ஈத்துன்னு வரோம். ஏன்டா ஏன்டா அப்படி பண்ணுற?
எப்போவுமே நீங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிங்கன்னா கையில் ஒரு கோல் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த குரங்கு தொல்லை ரொம்ப டார்ச்சலாக இருக்கும். குரங்கு கையில் கோல் இருந்தால் மட்டும்தான் பயப்படும், கிட்ட வராது. நம்ம கொஞ்சம் மிரட்டினா. இதுங்களுக்கு வந்து பேகு நம்ம எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது ஒன்றும் கண்டுக்காதுங்க. பேக்கில் இருக்க ஜிப்பை கட்டினா ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டு கட்டிடுங்க அப்படியே.
ரொம்ப ஆனந்தமாக சாப்பிட்ற இதெல்லாம் சாப்பிட்டா உனக்கு கிட்னி தான் போயிடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுங்க. ஏன்னா அது ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஐயோ, இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்குது. ரொம்ப செங்குத்தாக போகுது.
நாங்கள் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம், இன்னும் டயர்டாகிட்டே இருக்குது எங்களுக்கு. ஆனால் இன்னும் நாங்கள் போய் சேர வேண்டிய இடம் வரல. பார்த்தா ரொம்ப தூரமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஆளுக்கு ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு ரொம்ப க்யூட்டாக பார்க்கவே அழகாக இருக்குது.
ஆஞ்சநேயர் நம்மக்கிட்ட ஒரு கோள் இருக்கிறதோடு தான் நம்மளை ஒரு ஆளாக மதிக்குது. இங்கே வரேன்
ஆயிரத்தி பத்தாவது அடி தூரத்தில் இங்கே ரைட் சைடில் ஒரு குகை இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம குணா கேவுக்கு தான் போக முடியல, அட்லீஸ்ட் இங்கேனாச்சும் போய் பார்க்கலான்னு நானும் என் மச்சானும் போனோம். ஆனால் இப்போ நாங்கள் போகிற ரூட்டில் யாருமே வரல. நாங்கள் ரைட் சைடில் காட்டுக்குள்ளே போகிறோம். ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த குகையை நோக்கி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப தனியாக போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது எவ்வளோ பெரிய கல்!
அது கீழே பார்த்தோன்னா ஒரு பவர்ஃபுல்லான சிவலிங்கம் இருக்குது.
இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நிறைய இடத்த வந்து அவங்களோட லவர்ஸோட பேர், அப்புறம் எக்ஸாம் நம்பரு நிறைய எழுதி வச்சுருந்தாங்க. இது எல்லாருமே பண்ணியிருப்பீங்க, நானும் பண்ணியிருக்கேன்.
குணா கேவ் மாதிரி பயங்கரமாக இருக்குது. இப்போ பயங்கரமாக இருக்குது. இங்கே என்ன இருக்குன்னே தெரில. நாங்கள் தனியாக தான் இருக்கோம். விஷ்ணு, இங்கே எந்த அனிமல் வந்தாலும் மாமா விட்டுட்டு ஓடக்கூடாது, சரியா?
ஏன்னா மாமாவெல்லாம் வர முடியாது.
ஆமாம், என்னால் ஓட முடியாது. முன்ன மாதிரி என்னால் துள்ளி குதிக்க முடியாது. மனிதர் உலர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. வேற லெவலில் இருக்கு. என்ன ஊர் அது? இது மருதமலை, பருவ பர்வதமலை. நம்ம இருக்கிறது பர்வதமலை. பர்வதமலை வேற லெவலில் இருக்குது. இங்கே ஒரு குகையை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். யாருமே இங்கே இல்லை. சூப்பராக இருக்குது. ஆனால் இவனே வந்து எக்ஸாம் நம்பரை எழுதிட்டு போயிருக்கான்.
பேசாமல் துபாய்க்கே போயிடலாமா, இல்லை ஊரில் ஏதாவது ஓரஞ்சாரமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, அந்த மாதிரி மூமெண்ட்டு தான். எவ்வளோ தூரம் நடந்தாலும் இன்னும் ஸ்பாட்டுக்கு இன்னும் நாங்கள் போகல, ரீச் ஆகலை.
தொண்டையில் தண்ணியை ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் முழுங்கணும்னு சொல்லியிருக்காரு. கேட்டால் யார் சொன்ன கேட்டால் பேர் ஹில்ஸ்ன்னு சொல்கிறான். மேன் வெர்சஸ் வைல்டு பேர் ஹில்ஸ்ன்னு சொல்கிறான். உங்களுக்கு யாருன்னா தெரியுமா அவரை? இங்கே பாருங்க, இவரை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரே ஒரு பர்ஃபி எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்தா உடனே என்னை ரவுண்டு கட்டிச்சிங்க. இதை கையில் இந்த கத்தி இந்த தோட்டு கத்தி சண்டை போட்டு தப்பிச்சு வந்தேன். எப்போவுமே இங்கே வரீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு கோல் ஒன்று கையில் எடுத்துங்க. இல்லைன்னா இவங்க உங்களை தாராளமாக ரவுண்டு கட்டுருவாங்க.
பர்வதமலையை பொறுத்த வரைக்கும் நிறைய பிளாஸ்டிக் வந்து இங்கே எங்கேயும் டஸ்ட்பின் இல்லை. எல்லாருமே வந்து காட்டுக்குள்ளேயே இந்த பிளாஸ்டிக் தண்ணி குடிச்சிட்டு போட்டுடுறாங்க. அதை வந்து நிறைய பேர் அதை கலெக்ட் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை கடை வச்சுருக்கவங்களோ எல்லோரும் அதை போட்டு கொளுத்திடுறாங்க. அது ரொம்ப க காற்று மாசுபடுத்துகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்மளாம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அந்த கேனை போ தூக்கி போ வீசுகிறோம்ல, அதையே கலெக்ட் பண்ணி அதிலே வந்து ரீசைக்கிள் பண்ணுறாங்களோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இப்படி தான் அப்படி தான் தோணுது எனக்கு.
ஏய் எம்மா,
தலை அடிக்க போகிற
நானும் அதை போய் தட்டிடுவேடா. எம்மா, ஜஸ்ட் மிஸ்ஸு.
வாழாய் வாழ்வை வாழவே வாழாமல் மேலே போகிறேன். கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஸ்டெப்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாறைங்க தான் இருந்தது. ரொம்ப சிரமமாக இருந்தது. நாங்களும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் உட்காந்தி அப்புறம் மறுபடியும் நடக்கிறது இதே மாதிரி தான் இருந்தோம். இதுவே இப்படியே போய்கிட்டே இருக்குது. எப்படா வரும்னு ஒரு ஃபீலு.
என்ன காட்டு? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தான்.
சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம நடந்துக்கிட்டே இருந்தால் உயிர் பழைக்க முடியாதுன்னு நாங்கள் பாயை போட்டோம். சரி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் கண் தூங்கிட்டு போகலான்னு ஒரு பிளானு. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் கிரிக்கெட்டு கோட்டி புல் விளாடி ரொம்ப நாள் ஆச்சு. சும்மா ஒரு ட்ரை பண்ணோம் ஜாலியாக. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜங்க் ஃபு ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டாக பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து மலாட்டி கேக்கு நம்ம சைடில் சொல்லுவாங்க. இது சென்னை சைட்லலாம் பர்ஃபின்னுவாங்க.
சாப்பிட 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 இதுதான் ஹெல்த்தி, வேறு எதுவுமே வந்து ஸ்வீட்டில் ஹெல்த்தி இல்லை.
அப்புறம் ஒரு சில இடத்துல வந்து கடல மிட்டாயின்னுவாங்க.
அவ்வளோதானே? ஆஃப் பண்ணுறா.
மல்லாட்டை கேக்கு
ஓரளவுக்கு நாங்கள் போகிற இடத்துக்கு கொஞ்சம் நெருங்கிட்டோம். இந்த இடம் வியூ நல்லா சூப்பராக இருந்தது. சும்மா ஜாலியாக காற்று வாங்கினோம். நல்லா ஏசி காற்று மாதிரி சூப்பராக இருந்தது. நிறைய பசங்க அந்த செல்ஃபி எடுக்க, அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க ரொம்ப அந்த பாறை ரொம்ப ஜஸ்ட்டில் போயிட்டு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நாங்கள் அப்படி எங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சேஃபாக தான் இருந்தோம். பர்வதமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நைட்டு நான் காலையில் நாலு மணிக்குலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் க்ளவுடு இருக்கும், சாரி ஸ்னோ இருக்கும். அதுதான் வந்து பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷலி நாங்கள் தப்பான டைம் வந்துட்டோம். எங்கள் இன்ஃபார்மர் வந்து கரெக்டான ஒரு ஒரு கைட்னஸ் பண்ணல.
அது தெரியுது பாருங்க. அது ஹைட்டில் வந்து இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ஏறிடுவோம். எப்பா, ஆனால் ஒரே ஜாலியாக இருக்குது, ப்ளஸ் ஒரே டயர்டாகவும் இருக்குது. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்குது. செங்குத்தாக ஏறுது, எப்படி ஏறுதுன்னே தெரியல. எப்பா, மதியம் பன்னெண்டு. இப்போ காலை வைக்க முடியல, கொதிக்குது, நெருப்பு மிரிக்கிற மாதிரி இருக்கு.
இவ்வளோ நேரம் வந்ததை விட இப்போ வந்து இந்த கடப்பாறை ஸ்டெப்புன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இதுதான் வந்து ரொம்ப செங்குத்தாக வந்து ஏணியை வந்து கிராஸில் போடாமல் செவுத்தோட செவுத்தாக ஒட்டி போட்ட மாதிரி இருக்கும்.
ஐயோ அம்மா, இது எப்படி ஏற போகிறேன்னு தெரியல.
ஸ்டார்டிங்கில் வந்து சரி ஓகே ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்தது எனக்கு ஏறுறதுக்கு.
அது இறங்குற வழி, இது ஏறுற வழி, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. சரி வாங்க போகலாம்.
இந்த யூடியூபர்ஸ்லாம் சொல்லுவாங்களே திக் திக் பயணங்கள்னு, அதான் இது.
எண்பத்தஞ்சு கிலோ எப்படி ஏற போகிறேன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். கிருஷ்ணா, நீ பார்த்து ஏறு, கேமராவோட நீ தான் முக்கியம்.
ஆ,
சென்டரில் இருக்கணும் நான்.
சென்ட்ரல் தான்.
ஏய்,
ஐயோ,
மயக்கம் வர மாதிரி இருக்குடா, மயக்கம் வர மாதிரி இருக்கு.
இந்த பாய்
ஏய் மாமா விட்டுறாதடா, உன்னை நம்பி தான் மேலே ஏறுறேன். ரொம்ப செங்குத்தா இருக்கு, கால்லாம் நடுங்குது. சரி சிவபெருமானே நல்லபடியா ஏறணும். ஐயோ அம்மா. நமச்சிவாய போற்றி, நமச்சிவாய போற்றி, நமச்சிவா நமச்சிவாய போற்றி.
போக சொல்லுவான்
ஐயோ எனக்கு வேற பயமா இருக்கு தலைவா, ஒன்றும் முடியல எனக்கு.
காய்ஸ்.
கால் கை கை கால்லாம் நடுங்குது சத்தியமா. இவனை கேளுங்க.
ஆமா, எல்லாம் நிஜம்தான்.
ஐயோ என்னால் இதுக்கு மேலே நடக்க முடியல.
போங்க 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 வாங்க போங்க.
உண்மையிலேயே இந்த கடப்பாறை ஸ்டெப் வந்து ரொம்ப பயமாக இருந்தது. இது ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று. இது வயசானவங்க ப்ளஸ் ஹார்ட் பேஷண்ட்டு, அப்புறம் அந்த சுகர் பிபி இருக்கவங்களாம் இதில் வரவே கூடாது, ரிஸ்க்கு. இது அடிவாரத்துலேயே வந்து இதை வார்ன் பண்ணி போர்டு போட்டிருப்பாங்க. இது உண்மையிலேயே வந்து ரிஸ்க்கான ஒரு பாதை தான் இது.
அப்பா விஷ்ணு பார்த்து வா விஷ்ணு.
செம்ம த்ரில்லிங்கா இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ இருந்தாலும் முடியாதா, சத்தியமாக பயமாக இருக்குது.
மேடை ஏறினே இருக்கா
உண்மையாக பயங்கர த்ரில்லிங்க. இங்கே தலைவர் ஸ்பைடர் மேன் போயிட்டு போய் போயிட்டு இருக்காரு. எங்கே தலைவா? விஷ்ணு என்னை பிடிச்சிடா, என்னை புடுறா பின்னாடியே.
எனக்கு
ஆ ஐயோ
மலையை விடுற மாதிரி ஏறி
ஐயோ ஏய் வாடா வாடா புடிடாண்ணா.
இரு, நான் ஏறணும்ல.
சாமியை நினச்சிக்கிட்டு நான் வந்து கீழே பார்க்காம ஏணியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு வந்தேன்.
அம்மா வயசான எங்கள் அப்பாலாம் இன்னும் வந்தால் அவ்வளோதான் பிள்ளைங்க.
ஆமா, எப்படிதான் வயசானவங்க ஏறுறாங்கன்னே தெரியல.
ஐயோ ரூட்டுமா
ஆனா அள்ளு விடுது.
உம்மா சாமி சிவபெருமானே. நல்லபடி
கொடுப்பான்னு பார்த்தா
நான் எல்லாம் டம்மி பேசுகிறா எல்லாம். அம்மா போய் போய் போயிடா. அப்பா இது ஓகே.
போயிடுங்க போயிடுங்க
சத்தியமாக எவ்வளோ ஃபஸ்ட் டைம்ன்றதால அல்லு சாமி கொஞ்ச நேரம் நடுங்கிடுச்சு எனக்கு. வாங்க
போங்க போங்க போங்க.
அப்பா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா எங்கள் நைனாவை கூட்டின்னு வரலாம் பார்த்தா எப்பா என்னாலே முடியல. எங்கள் அப்பா கூட்டின்னு வந்தால் அவ்வளோ என்ன ஹெலிகாப்டரில் தூக்கிட்டு போகன்னு. எப்பா வேறு லெவலில் இருக்குது பர்வதமலை. பயங்கரமான அட்வென்ச்சர், பயங்கரமான த்ரில்லிங்காக இருக்குது.
பர்வத பாய்ஸ் நாங்க.
ஆமாம் விஷ்ணு எப்படிடா இருக்கே பர்வதமலை எப்படி இருக்கு?
பர்வத பாய், பர்வத் பாய் பயங்கரமா இருக்கு.
நான் எப்படி தில்லா யாருன்னா
அத வீடியோல பாப்பீங்க.
ஐயோ சத்தியமாக உள்ள எனக்கு கொஞ்ச நேரத்தில் நடிக்கிருச்சு. ஒரு நாலு ஸ்டெப் எடுத்து வச்சா கை காலெல்லாம் பயங்கரமாக உதிர ஆரம்பிச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் ஒரு ரெண்டு பொண்ணு வேற வந்துருச்சு. அது எதிர்க்க சரி அசிங்கமாயிடக்கூடாது,
அவங்க ஏறினோடனே டக்குன்னு ஸ்பாட்லயே அசிங்கமாயிடுது.
அதனால் சரி வேறு வழி இல்லாத எப்படியோ ஏறிட்டு
அவங்க பின்னாடி வந்துகிட்டு ஏறுங்கண்ணா ஏறுங்கண்ணான்றாங்க.
அப்புறம் அவ்வளோ ஹைட்டில் போகணும் இன்னும்.
என்ன அவ்வளோ ஹைட் இருக்கு,
இப்போ பொடி சுடுது, பயங்கரமாக சுடுது. ஐயோ,
நிக்க கூட முடியல.
மல்ல பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரம் நாங்கள் பயணித்து வந்துட்டோம். முடியல, காலெலாம் வலிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேரா பேராஷூட் இருந்தால் இங்கே வந்து இப்படியே பறந்துடலாம், ஆனால் முடியல. இவர் தான் கைடு, என்னை இட்டுன்னு வந்தவர். ஃப்ரெண்ட்ஸ், இது இது படிக்கட்டு மாதிரி ஸ்டீலில் கட்டியிருக்காங்க. கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் வரணும். வந்தாச்சு. அப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம ஃபேவரட்டான பிளேஸ் டைனிங் ஹாலை டைனிங் ஹாலை கண்டுபிடிச்சாச்சு. அப்பாடா,
மேலே ஏறிட்டோடனே அன்னதானம் கூடம் இருக்குது. அங்கே போயிட்டு சரி சாப்பிட்லான்னு அப்படின்னு போகும்போது அங்கே ஒருத்தர் ஒரு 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 முனிவரோ இல்லை ஒரு யாருன்னு தெரியல, அங்கே ஒர்க்கர்ஸ் என்ன சொல்கிறாங்க, முதல்ல சாமியை பார்த்துட்டு அப்புறம் வந்து சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு உடம்பு வலி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னாங்க. ஸோ அதனால் ஓகேன்ட்டு நாங்கள் மறுபடியும் சாமியை பார்க்க போனோம். அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலான்னு. இங்கே உட்காந்துருக்கார்ல, இவர் தான் சொன்னார்.
அப்படியே வந்தாச்சு கோயிலுக்கு. ரொம்ப கூலிங்காக காற்றடிக்குது, வெயிலும் அடிக்குது, அதே சமயம் கூலிங்காகவும் காற்றடிக்குது. சன் டிவி சுகுமார்.
சாமியை பார்த்தோன்னே ஒரு ரொம்ப ஒரு மன நிறைவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பர்வதமலை ட்ரிப்பு ரொம்ப சந்தோஷமாக நான் மன நிறைவாகவும் இருந்தது. ஒரு
ஒரு பதிமூணு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்தோம்.
செங்குத்தான மலை ப மலை ப வழியும், அப்புறம் அந்த கடப்பாறை செங்குத்தான ஒரு வழியும், ரொம்ப அந்த அந்த வழியில் எனக்கு ரொம்ப ஜர்க் ஆகிடுச்சு, ரொம்ப பயம் வந்துடுச்சு. அதில் வந்து எனக்கு கொஞ்சம் பயங்கரமாக நடுக்கம், நான் கால் நடுக்கம் வந்துடுச்சு உண்மையிலேயே எனக்கு.
கால் நடுக்கம்.
ஏன்னா இவ்வளோ செங்குத்தான ஏறந்தே இல்லை. எனக்கு உடனே ரிட்டர்ன் வந்துடலாமான்னு தோணுச்சு. ஒரு ப ஒரு பத்து ஒரு பத்து மீட்ரு தான் மேலே ஏறினா உடனே எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. ஆனால் என் பின்னாடி வந்து ஒரு சிலவங்க வயசானவங்களாம் கூட ஏறினாங்க. எனக்கு அது கொஞ்சம் சரி, அதை பார்த்த உடனே கண்ணை மூடிக்கின்னு பகவான் மேலே பா பாரத்தை பாரத்தை போட்டு கட கட கடன்னு ஏறணும்.
பருவதமலை
அது ரொம்ப ரொம்ப ஒரு பயமாகவும் ஒரு பக்தியாகவும் இருந்தது. மேலே வந்து சிவனை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் கூட அந்த சைடு ஏறி
இன்னமும் சிவனை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நம்மளே வந்து இங்கே பூசாரி யாருமே இல்லை, பூசாரி ஐயரெல்லாம் யாரும் இல்லை, நம்மளே தான் வந்து சாமிக்கு பூஜை பண்ணுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டுடைய வியூவே பாருங்கள், ரொம்ப வியூவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
பர்வதமலை பொறுத்த வரைக்கும் வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு மலைலாம். ஆனால் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு ஆம்புலன்ஸு வர முடியாது மேலே, மலை மேலே. இங்கே வந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்ரு பத்து கிலோமீட்ரு இருக்குது டிஸ்டன்ஸு அடிவாரம் நம்ம பார்க்கிங்க்கு போகிறதுக்கு. இங்கே ஏதாவது ஒரு யாருக்கா அடிபட்டாலோ இல்லை ஏதாவது பாம்போ இல்லை தேலோ ஏதாவது ஒரு விஷ விஷயம் விஷ பாம்போ ஏதோ ஒன்று கடித்தாலோ இது வந்து பெரிய ஒரு ஃபஸ்ட் எய்டோ எந்த இதுவுமே இல்லை இங்கே சேஃபு. அதனால் வந்து இது ரிஸ்க்கான ஒரு ஃபாரஸ்ட்டு தான் இது, ரிஸ்க்கான ஒரு கோவில் தான் இது. ஏன்னா நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ அடிபட்டதுன்னா நம்ம தனி ஒரு நாளே அதில் கீழே நடக்க முடியல, ஏற முடியல. இதில் அடிபட்டோன்னு தூக்கிக்கிட்டு போகிறது இன்னும் கஷ்டமாயிடும், பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். இங்கே முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க. முக்கியமாக அந்த கடப்பாறை அந்த பாதை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதால லைட்டாக மிஸ் ஆனாலே உயிருக்கே ஆபத்தாயிடும். ஸோ வந்து ஒரு ஒரு ஏணி மேலே ஏறியோ இல்லை டெய்லியும் ஒரு பத்து நாள் கண்டினியூ வாக்கிங் போயோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வாங்க. அப்புறமா சாமியெல்லாம் கும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். தயிர் சாதம் ஊறுகாய் கொடுத்தாங்க, பிரசாதம் ரொம்ப நல்லா இருந்தது சூப்பராக. அதேமாரி மலையில் வந்து இருபது ரூபா தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு மூணு தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஓம் நமச்சிவாய. இங்கே வந்து குரங்குலாம் சண்டை போட்டுக்குதுங்க. இவ்வளோ பெரிய பள்ளத்தில் அந்த பாறையில் சண்டை போட்டுக்குதுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது. எவ்வளோ ஜாலியாக இருக்குது பாருங்கள். நமக்கு அதை பார்த்தாலே பயமாக.
நீ கேர்ஃபுல்லாக இருங்க. நான் ஒன்றும் சொல்கிறேன். ஏய் விஷ்ணு, அம்மா இருடா, நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன் கொஞ்சம். ஐயோ என்னடா பயமாக இருக்குடா.
ஆ
ஐயோ உட்காந்துட்டு போவோம்.
எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக தான் இருக்குது. அதோட அதுதான் மோசமா இருக்குது.
ஏய் கம்முனரா செங்குத்தான் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகணும்.
ஆமா, சின்ன பசங்க இறங்குறானுங்கம்மா.
ஏய் அவன் இறங்குறாடா.
அவனு ரொம்ப ரெண்டு பசங்க அவனு இறங்குறானு.
நானும் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சின்ன பையன்தான்.
தல நவரு தல.
இரு தலைவா. சரி நீ அர்ஜென்ட்டாக போனா போ.
நான் அர்ஜென்ட்டாக தான் போகிறேன், நவருண்ணா.
ஆ பார்த்து பார்த்து
மறுபடியும் அந்த க கடப்பாறை பாதைக்கு வந்துட்டோம். இறங்குறதுக்கு மறுபடியும் சிரமமாக இருக்குது எனக்கு. எப்படின்னா ஏணியை பார்த்து நம்ம இறங்குறது தான் பெஸ்ட்டு.
இரு இரு. ஏண்டா இது ஒரு நாலஞ்சு வாட்டி பயிற்சி டேங்க் மோட்டரில் ஏறினாச்சும் நான் பயிற்சி எடுத்துருவேன். கண்டிப்பாக இந்த மலை ஏறணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏதாவது ஏணிலையோ இல்லை ஏதாவது ஒரு ஹைட்டான ஒரு இடத்துலையோ.
நமக்கு இப்படி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இறங்கும்போது பயங்கரமாக இருக்குது. கீழே பார்த்தாலே பயங்கரமாக ஜர்க் ஆகுது. அப்புறமா நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக நம்ம நாங்கள் இறங்கிக்கிட்டு இருக்கோம். மேலே ஏறும்போது க காலில் ரொம்ப பெயின் இருக்கும். இறங்கும்போது பாதத்தில் வந்து பெயின் இருக்கும். ஏன்னா வந்து அந்த மண்ணில் காலை வச்சேன்னா கால் பாதம் வந்து அப்படியே தேயிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த பாறையில் காலை வச்சு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தோம். இப்போ நாங்கள் வந்து கீழே அடிவாரத்துக்கு வர்றதுக்கு ஆறு ஆறரை மணி ஆயிடுச்சு. ஈவினிங் ஆறரை மணி. இது பர்வதமலை வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் இங்கே காட்டு தீ வந்து யாரோ பற்ற வச்சுட்டாங்களா இல்லை மரத்துலேருந்து ஸ்பார்க் ஆச்சா என்னன்னு தெரியல. ஃபைனலாக எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா செலவாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.